நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான இசைஞானி இளையராஜா அவர்களை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் இசைஞானி Round நடக்குது. இதற்கு அவரோட மியூசிக் ட்ரூப்ல அவர் கூட சேர்ந்து வேலை பார்த்த பெரிய பெரிய இசை ஜாம்பவான்கள்லாம் சிறப்பு விருந்தினர்களா வந்து சாமையா ஆசிருக்காங்க. இந்த செலிப்ரேட்டிங் இசைஞானி ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே இளையராஜாவுடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தேறிக்க விட்டுருக்காங்க. அப்படி இருக்க இந்த வாரம் நடந்த இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க ஒரு ஏழை திறமையான சிறுமி அற்புதமா பாடி ஆத்தனோட மட்டும் இல்லாம அந்த மேடையை விட்டு கிளம்ப மாட்டேன்னு நடுவர்கள் கிட்ட ரொம்ப பெரிய கலவரமே பண்ணிடுச்சு. இதை பார்த்து அங்க இருந்த நடுவர்கள்லாம் என்ன பண்றதுன்னே தெரியாம கடைசியா டி இமான் அவர்கள் அப்படியே பிஸ்கெட்லாம் கொண்டு வந்து அந்த குழந்தையோட வாயிலே அடைச்சிட்டாரு. நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாவும் அரசு பள்ளியில படிச்சுட்டு இசை முறைப்படி கத்துக்கலனால பாடல்கள் கேட்கறது மூலமாவே தன்னுடைய அசாத்தியமான திறமையை வளர்த்துக்கிட்டு ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை சூப்பரா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவங்க தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை திறமையான சிறுமியான Nasreen. அவங்க இந்த வாரம் நடந்த செலிப்ரேட்டிங் இசைஞானி ரவுண்ட்ல கார்த்திக், குஷ்பு மற்றும் ரேவதியுடைய கிழக்கு வாசல் படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில இதுல முக்கிய நடுவராக இருக்க சித்ராமா அவர்கள் பாடிய வந்ததே குங்குமம் என்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்னால செம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சித்ராமா மற்றும் மனோ அவர்கள் சொல்லும் போது இன்னைக்கு நீங்க கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் அதை கேட்கறதுக்கு அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே இருந்தது, செம சூப்பரா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதன் பிறகு நம்ம குட்டி Nasreen அவர்கள் போன வாரம் நடந்த முருகன் பாடல்கள் ரவுண்ட்ல நான் பாடி முடிச்ச பிறகு நீங்க சொல்ற கமெண்ட்டை கவனிக்காம அழுதுகிட்டே இருந்தேன், அதுக்கப்புறம் நீங்களும் விட்டுட்டீங்க, அதனால நான் பாடினதுல ஏதாவது குறை இருந்தா கண்டிப்பா எனக்கு சொல்லுங்க, இப்ப நான் பாடினதுல என்னென்ன குறை இருந்ததுன்றதை நீங்க சொல்லுங்கன்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அங்க இருந்த எல்லா நடுவர்களுமே அதுவும் இமான் அவர்கள் இந்த வாரம் பாடினதுல ரொம்பவே அற்புதமா தான் இருந்தது, எந்த ஒரு குறையுமே இல்லைன்னு சொல்ல அவங்க தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் அங்க இருந்து பிஸ்கெட் எடுத்து வந்து நம்ம Nasreen வாயிலே வச்சு அடைச்சிட்டாரு. இந்த நிகழ்வை பார்க்கும்போது இதுல நம்ம நஸ்ரீனும் அவங்க செஞ்ச விஷயங்களும் அங்க பார்க்கவே ரொம்பவே கியூட்டா இருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Juniors 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தில இருந்து இசை முறைப்படி கத்துக்க முடியலனாலும் தன்னுடைய அசாத்தியமான திறமையினால இப்ப சூப்பர் Singer மேடை வரைக்கும் வந்து அசாமையா கலக்கிட்டு இருக்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான நஸ்ரீனை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த செலிப்ரேட்டிங் இசைஞானி ரவுண்ட்ல இளையராஜா மற்றும் சித்ராமா காம்போல வந்து அற்புதமான ஒரு பாடல் எடுத்து அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி கொடுத்த அசரான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.